நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம நிற்கிறது திருக்கழுங்குன்றத்தில் இருக்கிற வேதபுரீஸ்வரர் கோவில். இந்த கோவிலில் இது வந்து ஆமை மண்டபம்னு சொல்கிறாங்க. இந்த ஆமை மண்டபத்துக்கு யாருமே வர்றது கிடையாது. கோயிலுக்கு வந்தாங்கன்னா சாமி கும்பிட்டு அப்படியே போயிடுறாங்க. கோயிலுக்கு வர்ற கூட்டங்களுமே ரொம்ப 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 கம்மியாக தான் இருக்குது. இந்த ஆமை மண்டபத்தில் நீங்கள் நிறைய விஷயங்களை கவனிக்கலாம். அதில் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோவில் இல்லை வரதராஜ பெருமாள் கோவில் போனீங்க அப்படின்னா இந்த சிறுத்தையை வீரர்கள் வேட்டையாடுற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே இந்த திருக்கழுங்குன்றம் வேதபுரீஸ்வரர் கோவிலில் ஒரு வித்தியாசமாக இருக்கும். இந்த சிறுத்தையை வேட்டையாடுறாங்களா, இங்கே பார்த்தீங்களா, இது கரடியா? இது வந்து எனக்கு தெரிஞ்சது கரடியாக தான் இருக்கணும். இது கரடியா இல்லை காட்டு பன்னியா இல்லை சிங்கமா அப்படின்றத நீங்களே சொல்லுங்கள். இந்த சிற்பத்தோட அம்சத்தை பாருங்க, தத்ரூபமாக இருக்குங்க. இதில் வந்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, ஒரு மாதிரி கலவை பூசிருக்காங்க, பாதுகாக்கிறதுக்கு என்னன்னு தெரியல. ஆனால் இது கருங்கல்ல தான் செதுக்கிறாங்க. நான் பக்கத்தில் போய் காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, குதிரை மேலே விரிக்கப்பட்டிருக்கிற விரிப்புகளை பாருங்க. குதிரையை அலங்கரித்து போருக்கோ இல்லை வந்து ஒரு டான்சிங் குதிரையாவோ கொண்டு போவாங்க இல்லையா, அதுக்கு வந்து அலங்காரம் கொடுத்துருப்பாங்களா, அந்த போர்வைகள் எவ்வளோ டிசைன் பாருங்க. இது ஒன்றா. குதிரை கழுத்தில் கட்டியிருக்கிற கயிறுகளை பாருங்க, கயிறுகளோட டிசைனை எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க. குதிரை கழுத்தில் உள்ள சங்கிலி, இந்த நாட்டு, இது வந்து குதிரைக்கு வந்து அந்த மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி குதிரைக்கு போடுற இந்த நாட்டு மூக்கணாங்கயிறு நாட்டுன்னு வச்சுக்கோங்களேன். வீரனோட கண் பார்வையை பாருங்க. அதாவது இந்த வீரன் போகிறதுக்கு முன்னாடி அவங்க கூட போன காவலாளிகளை இந்த மிருகம் தாக்குது. தாக்குற மிருகத்தை வீரன் தாக்க போகிறான், குதிரையில் வர்ற வீரன் தாக்க போகிறான். அவனோட முக பாவனையை பாருங்க. கண் வெளியில் வந்துருச்சு, மீசை அப்படியே நல்லா பொருத்தி வச்சிருக்காப்புல, நல்லா மீசையை நல்லா முறுக்கி விட்டுருக்காப்புல. புருவம் உயர்ந்திருக்கு, புருவம் பயங்கரமாக உயர்ந்திருக்கு. ஒரு கையால் வேலை தூக்கி பிடிச்சி இன்னொரு கையால் பிடிச்சி இங்கே சொருகிறார். வேலோட அமைப்பை பாருங்க, எவ்வளோ உருண்டையாக தத்ரூபமாக இருக்கு பாருங்க வேலு. இந்த வேல் கம்பு, காவலுக்கு வச்சிருக்கிற வேல் கம்பு, இதை எடுத்து ஒரே சொருகு சொருகிறாரு. இந்த மிருகத்தோட காதுக்கு மேலே மண்டையில் சொருகி காது பக்கத்தில் வெளியே வந்துருச்சு. தெரியுதா? காது பக்கத்தில் வெளியில் வந்துருச்சு. மிருகம் வாய் அப்படியே பொளக்குது. தலை இந்த இந்த வீரனோட கழுத்தில் கடிச்சிருக்கு, தலையில் கடிச்சிருக்கு. அப்படியே இந்த வீரனோட விரலில் பார்த்தீங்கன்னா மோதிரம் பாருங்க. இங்கே ஒரு மோதிரம், இங்கே ஒரு மோதிரம், இங்கே வந்து ஒரு காப்பு போட்டிருக்காரு, இங்கே ஒரு தண்டை மாதிரி வச்சிருக்காரு. அவர் கையோட அமைப்பை பாருங்களேன். அந்த மொழி கையோட இந்த மொழி இருக்கு இல்லையா, இந்த மொழி இங்கே இருக்கு பாருங்க. எப்படி தத்ரூபமாக வடிச்சிருக்காங்க பாருங்க. எவ்வளோ தத்ரூபமாக செஞ்சுருக்காங்க பார்த்தீங்களா.
இது வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. இந்த குதிரையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வீரன் கையில் கயிறு. கயிறு எப்படி இருக்கும் அப்படின்றத அழகாக கோடு கோடாக வரி வரியாக திரிச்சிருப்பாங்க இல்லையா, கயிறை திரிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த இதை காமிச்சிருக்காங்க பாருங்க. எவ்வளோ தத்துரமாக வடிவமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மண்டபத்துக்கு இந்த உளியை தீட்டிருப்பாங்க இல்லையா, அது எல்லாமே இந்த தீட்டப்பட்ட இடங்கள் எல்லாமே எங்கே இருக்கும் அப்படின்னா, மேலே ஒரு கோவில் தெரியுதா, மலை மேலே ஒரு கோவில் தெரியுதா, கழுகு கோயில்னு சொல்கிறாங்க, ஈகிள் கோயில்னு சொல்லி சொல்கிறாங்க அதை. அது கீழே வந்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல பாறைகளில் கத்திகளை தீட்டினதுக்கு உண்டான சிம்பிள்ஸ் இருக்கும். அதை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கழுகு வந்து நகத்தை ஷார்ப் பண்ணியிருக்கு, நகத்தை தீட்டிருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது கிடையாது. அங்கே இந்த மண்டபத்துக்கு தேவையான இந்த உளிகளை தீட்டிருக்கலாம், இல்லை போருக்கு தேவையான ஆயுதங்களை தீட்டிருக்கலாம். இந்த மண்டபம் முழுக்க சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக இருக்குங்க சிற்பங்கள் எல்லாமே. ஆனால் யாருமே இங்கே அதிகப்படியாக வர்றதில்லை. யாராவது தூங்கி எந்திரிக்கிறவங்க மட்டும் தான் அங்கே வந்து இருக்கிறாங்க. நண்பர்கள் யாராவது இந்த கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த மண்டபத்தையும் வந்து பாருங்கள்.